ஒரு காட்டில் அண்ணன் சிங்கம் தம்பி சிங்கம் என்று இரண்டு சிங்கங்கள் வாழ்ந்து வந்தது. அதில் அண்ணன் சிங்கம் காட்டில் ராஜாவாகவும் தம்பி சிங்கம் மந்திரியாகவும் இருந்து வந்தது. அப்பொழுது ஒருநாள் குள்ளநரி ஒன்று தம்பி சிங்கத்திடம் சென்று இப்படி சொன்னது.
உனக்கு ராஜாவாக வேண்டிய அனைத்து தகுதிகளும் இருக்கின்றன. ஆனால் உன் அண்ணன் இருக்கும் வரை அது நடக்காது.
என்று அந்த தம்பி சிங்கத்தின் மனதில் ஒரு பயத்தை ஏற்படுத்திவிட்டு அங்கிருந்து சென்று விட்டது நரி. தம்பி சிங்கமும் நரி சொன்னதை மனதில் வைத்து அதனுடைய அண்ணன் மேல் கோவத்தை காட்ட ஆரம்பித்தது.
நரி சொன்னது சரிதான். எப்படியாவது நாம் இந்த காட்டின் ராஜாவாக வேண்டும்
என்ற எண்ணம் அந்த தம்பி சிங்கத்தின் மனதில் தோன்றியது. ஒரு நாள் அண்ணன் சிங்கம் அதோட குகையில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய தம்பி நினைவில் வந்தது.
தம்பி இப்பொழுதெல்லாம் என்னை பார்ப்பதற்காக வருவதே இல்லை. என் தம்பிக்கு என்ன ஆயிற்று
என்று எண்ணி தம்பியை பார்க்க செல்ல புறப்பட்டது. அந்த நேரத்தில் எதேர்ச்சியாக தம்பி சிங்கம் எதிரில் வந்தது. அப்போ அந்த அண்ணன் சிங்கம் தம்பி சிங்கத்திடம்,
உனக்கு 100 ஆயுசுடா தம்பி, இப்பொழுதுதான் உன்னை பார்க்க வேண்டும் என்று புறப்பட்டேன். அந்த சமயத்தில் நீயே என் எதிரில் வந்துவிட்டாய். நீ எப்படி இருக்கிறாய்?
நான் நன்றாக இருக்கிறேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
என்று கேட்டுவிட்டு அண்ணன் சிங்கத்திடம் இப்படி கூறியது.
நான் இந்த காட்டை விட்டு செல்லப் போகிறேன் அண்ணா. ஏன் தம்பி இப்படி சொல்கிறாய்? நீ இப்படி சொல்லுமளவிற்கு என்ன நேர்ந்தது? என்ன நடந்தாலும் சொல்லு, நான் பார்த்துக் கொள்கிறேன். ஒன்றும் நடக்கவில்லை அண்ணா. எனக்கு ராஜாவாக வேண்டுமென்று ஆசையாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த காட்டில் இருக்கும் வரை நான் ராஜா ஆக முடியாது. எனவே நான் வேறு காட்டிற்கு சென்று ராஜாவாக போகிறேன்.
இதை கேட்ட அண்ணன் ராஜா மிகவும் மனம் வருந்தியது. தன் தம்பி மனதில் இப்படி ஒரு ஆசை இருப்பதை எண்ணி அண்ணன் ராஜா தம்பியிடம் இப்படி கூறியது.
தம்பி, இந்த சின்ன விஷயத்திற்காகவா நீ காட்டை விட்டு செல்கிறேன் என்று கூறுகிறாய்? வேண்டாம், நீ இந்த காட்டிற்கு ராஜாவாக இரு. காட்டை நன்கு ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள்
என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டது. தம்பி சிங்கமும் அண்ணன் சிங்கத்திடம் பேசியதை எண்ணி மிகவும் வருத்தப்பட்டது. அண்ணன் சிங்கத்திடம் சென்று,
அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் அந்த குள்ளநரியின் பேச்சை கேட்டு உங்களை அவமானப்படுத்தி விட்டேன். உங்கள் பாசம் இப்போதுதான் எனக்கு புரிகிறது. என்னை மன்னித்து விடுங்கள். நீங்களே இந்த காட்டிற்கு மகாராஜாவாக இருங்கள். அதுதான் நல்லது. எப்பொழுதுமே இந்த காட்டிற்கு நீங்கள் தான் மகாராஜா, நான் தான் மந்திரி
என்று கூறிக்கொண்டு இரண்டும் மிகவும் சந்தோஷமாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றன.